Mettur அணைக்கு நாளை நாற்பதாயிரம் கன அடி நீர்வரத்து வருவதற்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காரணம், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து மேலும் உயர வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றிய நம்மோடு கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக தனியார் வானிலை ஆர்வலர் பிரதீப் ஜான் தற்போது தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு பிரதீப் ஜான்.
வணக்கம்.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யக்கூடிய தொடர் மழை காரணமாக மே காவிரி நீர்பிடிப்பு பகுதி கூடிய இந்த மழை வந்து மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அப்படிங்கிறது அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்கிறீங்க. எந்த அளவுக்கு எதிர்பார்க்கலாம்?
ரெண்டு இதுவாக நம்ம பார்த்துக்கலாம். ஒன்று வந்து நம்ம கபினிலேருந்து வர டேம் நம்ம பார்க்கலாம். ஸோ வயநாடு பகுதியில் கேரளாவில் இன்றும் இன்று காலை வரைக்குமே மிக கனமழை பெய்து கொண்டு வருகிறது. ஸோ கிட்டத்தட்ட நமக்கு வந்து கபினிலேருந்து மட்டுமே முப்பத்தைந்தாயிரம் முப்பத்தி ஆறாயிரம் கன அடி தண்ணீர் வந்து நமக்கு உபரி நீர் வந்து வரதை நம்ம எதிர்பார்க்குறோம். இது இல்லாமல் ஒரு சின்ன டேம், அதாவது நுகு டேம்னு சொல்லுவாங்க, அதுவும் வந்து நமக்கு கபினிக்கு டவுன் ஸ்ட்ரீம்ல இருக்க வந்து அந்த அதில் ஒரு நாலாயிரம் கன அடி வருது. ஸோ கிட்டத்தட்ட நமக்கு நாற்பதாயிரம் கன அடி இந்த ரெண்டு டேம்லேருந்து நம்ம வரதை பார்க்குறோம். ஸோ இன்று இல்லை நாளை வந்து நமக்கு வந்து அந்த தண்ணீரானது நமக்கு நேற்றுக்கு பதினாறாயிரம் கன அடி கிட்ட வந்து கொண்டிருந்தது வந்து இன்று கா இன்று மேபி இருபது இருபத்தஞ்சாயிரம், நாளை பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து நாற்பதாயிரம் கனஅடியாக உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றும் மற்ற கொடுகு பகுதியை எடுத்துக்கிட்டிங்கன்னா கேஆர்எஸ் டேம் மேலே எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கேயும் நல்ல நீர்வரத்து வருகிறது. கேஆர்எஸ் டேம் கிட்டத்தட்ட இன்று வந்து நம்ம நாற்பதுலேருந்து ஐம்பதாயிரம் கனஅடி வரைக்கும் நம்ம அங்கே இன்ஃப்ளோ எதிர்பார்க்குறோம். ஸோ அதுவும் ஒரு இரும்பு நிரம்பி விட்டால் அங்கிருந்து நமக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாத இறுதிக்குள் இரண்டு டேம், கபினி டேம்ல இருந்தும் தண்ணி வரும், அதே நேரத்தில் கேஆர்எஸ் டேம்ல இருந்து தண்ணி வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது.
இப்போ இந்த கேஆர்எஸ் அணையை பொறுத்த வரைக்கும் நாற்பதுலேருந்து ஐம்பது வரை சொல்லியிருக்கிறீங்க. அதற்கு மேலே போவதற்கு வாய்ப்பு அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பா. ஏன்னா கேஆர்எஸ் டேம்ல அப்ஸ்ட்ரீம் பார்த்தீங்கன்னா இரண்டு டேம்கள் இருக்கிறது. அதாவது அரங்கி டேங்குன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து ஹேமாவதி டேம் சொல்லுவாங்க. அரங்கி டேம் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு புள்ளி ஐந்து டிஎம்சி டேம். அது ஆல்ரெடி நமக்கு முழு கொள்ளளவை எடுத்து விட்டு அதுல இருந்தே உபரி நீரானது கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் கன அடிக்கு மேல நமக்கு கேஆர்எஸ்க்கு வருகிறது. இது இல்லாம கேஆர்எஸோட ஓன் கேட்ச்மெண்ட், அதாவது நம்ம தலக்காவேரி பாகமண்டலம் பகுதியில் அங்கேயும் கனமழை பெய்து கொண்டு வருகிறது. ஸோ அதை நம்ம அரங்கியோட உபரி நீர் மற்றும் கேஆர்எஸ் ஓன் கேட்ச்மெண்ட்டும் பார்க்குறோம். இது இல்லாமல் ஹேமாவதி டேம் இருக்கிறது நம்ம ஹசன் டிஸ்ட்ரிக்ட்ல, அங்கே அங்கே சிக்மகளூர் மற்றும் ஹசன்லையும் நல்ல மழை பெய்து கொண்டு வருகிறது. ஸோ அதோட அது வந்து இன்னும் ஃபுல் ஆகலை, முப்பத்தி ஏழு டிஎம்சிக்குல நமக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு டிஎம்சி தான் அது இருக்கிறது. கேஆர்எஸ் டேம் பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஒன்பது டிஎம்சி அதோட முழு கொள்ளளவு இன்று காலை வரைக்கும் முப்பது டிஎம்சி கிட்ட இருக்கிறது. ஸோ அதுவும் நம்ம ஒரு நாளைக்கு ஐ ஐம்பதாயிரம் கன அடின்றது இன்னைக்கு எது நாற்பதுலேருந்து நான் ஐம்பதாயிரம் கன அடி எதிர்பார்க்குறோம். ஸோ கிட்டத்தட்ட நாலு டிஎம்சி ஒரு நாள் ஆட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அப்படி பார்க்கும்போது அடுத்த ஒரு மூன்று நான்கு நாட்கள்ல நமக்கு வந்து கிட்டத்தட்ட நல்ல நீர்வரத்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது இது முடிந்த பிறகு நமக்கு கேஆர்எஸ்ல இருந்தும் நமக்கு உபரி நீரானது வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறத பார்க்குறோம். மேபி இன்னும் ஒரு நாலஞ்சு நாட்கள் கழித்து. ஸோ கபினிலேருந்தும் வரும், கேஆர்எஸ் இரண்டு பகுதியிலிருந்தும் இரண்டு ஆம்லேருந்தும் நமக்கு மேட்டூருக்கு தண்ணி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறத பார்க்குறோம்.
இப்ப இந்த கனமழையை பொறுத்த வரைக்கும் கர்நாடக பகுதிகளில் வந்து இன்னும் எத்தனை நாட்களுக்கு தொடர்வதற்கான வாய்ப்பு இருப்பதா பார்க்கலாம்?
இன்னும் நாலஞ்சு நாட்களுக்கு வந்து நல்ல கன கனமழை, மிக கனமழையே நம்ம இருக்கிறத பார்க்குறோம். ஸோ பெரிய டவுன்ஃபால் அதுக்கப்புறமும் நமக்கு குறையிற மாதிரி ஸ்டெடி ரெயின்ஸ் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறோம். ஸோ உபரி நீரானது இதே மாதிரி ஐம்பது நாற்பதாயிரம் கனஅடி அப்படி வரலனாலுமே பத்து இருபதாயிரம் கனஅடி அந்த மாதிரி ஒரு இது நமக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது அடுத்த நாலஞ்சு நாட்களுக்கு நல்ல மழை இருக்கும்போது அதோட இன்ஃப்ளோவே நம்ம இப்போ என்ன இன்னைக்கு எதிர்பார்க்குறோமோ இதே மாதிரி இன்னும் அதிகரித்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறத பார்க்குறோம். ஸோ இருபது இருபத்தி ஓராம் தேதி வரைக்குமே அங்கே நல்ல மழை தொடர்ந்து தொடர்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறத பார்க்குறோம்.
இணைப்பில் வந்தமைக்கு மிக்க நன்றி திரு பிரதீப் ஜான்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.